வணக்கம் உறவுகளே. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை பல்லாவரம் சந்தையில் நமக்கு ஒரு சில பொருட்கள் வாங்க வேண்டியிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நோக்கியாவோட டபுள் சிக்ஸ் டபுள் ஜீரோ மொபைலுக்கு வந்து பேனல் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அந்த பேனலும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹெவியான மழை பெஞ்சிருக்கு. அதனால் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் திறந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இன்றைக்கி நம்ம என்னென்ன பொருட்கள் வாங்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
மொதல் கடையிலே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான அந்த பழங்கால மரப்பெட்டிகள்லாம் இருந்தது. இந்த மாதிரியான மரப்பெட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்லேயே ஒரு ரெண்டு மூணு இருந்தது. அந்த கடைக்கு வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு லேப்டாப் ஒன்று இருந்தது. பார்த்தீங்கன்னா பார்க்க ஸ்லிம்மாக நல்லா தான் இருந்தது. பட் இதனுடைய பேனல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெளுத்து போயிருந்தது. பேக்கில் இருக்க அந்த ஸ்க்ரூ எல்லாமே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி வந்து பார்த்தா உள்ள டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கோடு கிட்ட இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண முடியாது. பட் இது ஆல்ரெடி இந்த லேப்டாப் இருக்குது அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பேர் பார்ட்ஸுக்காக வந்தோடனே இதை வாங்கிட்டு போகலாம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூஸ் பண்ண முடியாது, அதனால் வந்து வச்சுட்டோம். அடுத்து ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீபோர்டு ஒன்று இருந்தது. ஸோ சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மியூசிக்லாம் வந்து ஆர்வமாக கற்றுக்குவாங்க அப்படின்ற பட்சத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி ஆப்ரேட் தான். இதில் சார்ஜர்லாம் போட தேவையில்ல, ஒரு மூணு செல்லு போட்டால் போதும். அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டமாக இருந்தது. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான home theatre வந்து பார்த்திங்கன்னா பிரித்து போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இதனுடைய ரேட்டு கேட்டதுன்னா பார்த்தீங்கன்னா உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஸோ நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பொருளுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸோடைய பீஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறுவாய்க்குள்ளே தான் இருக்குது. அந்த ஊஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸாக, அதில் இருக்க அந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டுவெண்ட்டி ருபீஸ் அப்படி சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எல்லாமே பிரித்து போட்டு பார்த்துருக்காங்க. உள்ளே இருக்கிற அந்த நிறைய ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையில் எக்கச்சக்கமான அந்த மினி கேமரா இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் கேமராவும் கிடையாது, ஃபிலிம் கேமராவும் கிடையாது. ஸோ இதில் பேப்பர் மாதிரி ஒன்று உள்ளே வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்தோன்னே இன்ஸ்டண்ட்டாக வந்து நமக்கு வந்துடும். ஸோ இது வந்து யூஸ்டு ப்ராடக்ட் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் பீஸ் தான், ஒரு நாலஞ்சு பீஸ் வச்சுருந்தாங்க. பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோவுடைய பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கூட இல்லை, அதனால் நம்ம அதை எடுக்கலை. அதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனசோனிக் ஃபோன் வச்சுருந்தாங்க. அதை ஆன் பண்ணி பார்த்தா ஆன் ஆகலை. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீசார்ஜ் பண்ணுற மாதிரியான பேட்டரி தான் வச்சுருந்தாங்க. அதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான பொருள் இருந்தது. எடுத்து பார்த்தா ஹெவியான வெயிட்டில் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் அயன் பாக்ஸ். இது வந்து ட்ராவல் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பவர் கேபிள் கொடுத்து நம்ம அந்த அயன் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணலாமா, ஒர்க்கிங் கண்டிஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பல்லாவரம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கீபோர்டு நிறையா இருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஒரு சிலது ஒர்க் ஆகும், ஒரு சிலது ஒர்க் ஆகாது. ஆனால் கீபோர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காரோடைய கண்ட்ரோலர்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து செப்பரேட்டாக கழட்டி போட்டு வச்சுருந்தாங்க. காரில் வச்சுருக்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பேர் பார்ட்ஸ்லாம் வாங்கும்போது இதை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்குவாங்க. ஒரு சிடி வாக்மேன் ஒன்று இருந்தது. நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷன் சரியில்லை, அதனால் வச்சுட்டோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்ஐ ட்ரிம்மர் ஒன்று. ஸோ இது ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தாரு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாய்ஸ்டிக் ஒன்று இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேபிள்லாம் வராது, ஒயர்லெஸ் தான். ஸோ இது வந்து டிவி, அதுக்கப்புறம் லேப்டாப் எதெல்லாம் வேணால் நம்ம கனெக்ட் பண்ணி விளையாடிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாய்ஸ்டிக் சென்டராக இருக்கிறது வந்து தன்னா ஒரு சைடாக போய் நின்றுது. அதனால தான் வந்து தூக்கி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பவர் ஆன் பண்ணி பார்த்தோம், ஆன் ஆகலை. அதனால் அதை அப்படியே வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் பிளேயர் ஒன்று இருந்தது. இதுவும் கூட இன்னொரு மியூசிக் பிளேயர் அந்த வந்து இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆயிலாக இருந்தது. ஸோ இது ரெண்டுமே வந்து கேட்டோம், இது ஒன்று இரநூறுவா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது பேட்டரி உப்பு போய் பின்னாடி பேனலும் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிருந்தது. இதை நம்ம வாங்கிட்டு போனாலும் இதுக்கும் நம்ம வந்து தனியாக செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரேட் வந்து ஓவர். அதனால் நம்ம இதை வாங்கலை. அடுத்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஸ்பீக்கர்லாம் கொட்டிக்கிட்டு இருந்தது. கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஜெக்டர், லேப்டாப் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான பொருள் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் டூ முன்னாடி வந்து பிஎஸ் ஒன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜாய்ஸ்டிக்கு அதெல்லாம் இல்லாமல் அந்த பவர் கேபிள்லாம் இல்லாமல் இந்த பாக்ஸ் மட்டும்தான் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனாக என்னன்னு தெரியல. நான் பட்டன்லாம் அழுத்தி பார்த்தேன், பட் அப்போ வந்து ஓப்பன் ஆகலை, எதுவும் ஒர்க் ஆகலை. ஆனால் ஹெவியான வெயிட்டில் இருந்தது. இதுக்கு முன்னாடி வந்து இதை ஓப்பன் பண்ணலான்னு தான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்மேன் வந்து பார்க்க நல்ல கண்டிஷனில் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நமக்கு இது தேவை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டோம். இது வந்து ஒர்க் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. ஆல்ரெடி இதுலேயே ஒரு சிடி ஒன்று இருந்தது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது தேவை அப்படின்றதுனால நம்ம இதை வாங்கிட்டோம். அதே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸோட ஏர்பட்ஸ் ஒன்று இருந்தது. நாய்ஸ்ன்னு இருந்தது. ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே வந்து போட்டோடைய ஏர்பட்ஸ் இருந்தது. ப்ளஸ் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருந்தது. ஒன்றையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பிச்சு போட்டு வச்சுருக்காங்க. அதனால் நம்ம அப்படியே அதை அங்கே வச்சுட்டு அடுத்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேடியோ டேப் ரெக்கார்டர் ஒன்று இருந்தது. சின்ன வயசில் எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரியான ஒரு டேப் ரெக்கார்டர் இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேசட் போட்டு பாட்டு கேட்க முடியும். நல்லா இருந்தது. இந்த கண்டிஷனுமே வந்து நல்ல கண்டிஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரன் சொன்னார். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வாட்ச், அதுக்கப்புறம் நெக் பேண்டு, ப்ளூடூத் அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்து பிரித்து பார்த்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ச் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் வாட்ச் மாதிரியா இருந்தது. ஆனால் ஆன் பண்ணி பார்த்தோம், ஆன் ஆகவே இல்லை. இப்போ குவாலிட்டிலாம் வந்து பார்க்க நல்லா இருந்த மாதிரி தான் இருந்தது. பட் இது ஆன் ஆகலை. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம், மறுபடியும் அந்த பாக்ஸில் வச்சு அந்த கடையில் வந்து கொடுத்துட்டு வந்துட்டோம். அடுத்ததான் நம்ம நண்பர் வந்து ரெண்டு பாக்ஸ் தூக்கிட்டு வந்தார். நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது இது வந்து நான் தீபாவளிக்காக ஏதோ பட்டாசு பாக்ஸ் வாங்கிட்டு போகிறான்னு தான் நினச்சேன். பட் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டாய்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இது பசில்ஸ் மாதிரி சின்ன பசங்க விளையாடுற மாதிரியான ஒரு கேம் இது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்கியிருந்தாராம். அதே நண்பரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேப்டாப் ஒன்று வாங்கியிருந்தார். பார்க்க பக்கா கண்டிஷனில் இருந்தது. ஸோ இதனுடைய ஒரிஜினல் ரேட் வந்து கிட்டத்தட்ட ஒன் லேக் கிட்ட வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனாக அப்படி தெரில. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் போட்டி போட்டாங்களாம். இதை நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படி சொல்லி கொடுத்து வாங்கியிருக்காரு. ஸோ இது வந்து க்ளோஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா க்ளோஸ் ஆகுது, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே லைட்டாக தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதேமாதிரி உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கிராக் ஆகிருக்கு. ஸோ டிஸ்பிளே போயிருக்கா அப்படின்னான்னு தெரில. ஸோ சர்வீஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். அதே நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கியிருந்தார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஆன் பண்ணி பார்த்தோம்னா இதில் எஃப்எம் எல்லாமே வந்து நல்லாவே ஒர்க் ஆச்சு. சவுண்டும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் கூட நல்லா தான் நிற்குது. நம்ம ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருந்தோம், நல்லா தான் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே ஸ்கூல்லலாம் குழந்தைங்க விளையாடுறதுக்காக வச்சுருக்காங்க அந்த டாய் இது. ஸோ இது வந்து பல்லாவரம் சந்தையில் அப்படியே செட்டாக எடுத்துட்டு வந்து வச்சுருக்காங்க. நம்ம வாங்கினா கூட இந்த பைக்கில் இல்லை பஸ்ஸிலலாம் எடுத்துகிட்டு போக முடியாது. கண்டிப்பாக வந்து இந்த மினி டெம்போ அந்த மாதிரி இதை வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும். பட் பிரித்து எடுத்துகிட்டு போக முடியுமா என்னன்னு தெரில. அதே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு கடாய், அதுக்கப்புறம் வந்து இந்த தோசைகள், அந்த மாதிரி எக்கச்சக்கமான இரும்பு பொருட்கள்லாம் இருந்தது. அங்கேயும் வந்து பாருங்கள் சம்மந்தமே இல்லாமல் அந்த கீபோர்டெலாம் வேறு இருக்குது. அந்த கடைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹெட்ஃபோன் மாதிரியான நிறைய இது இருந்தது. நான் கூட பைலட்லாம் யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரியான ஹெட்ஃபோன் நினச்சி எடுத்து பார்த்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு ப்ரூஃபிங்காக யூஸ் பண்ணுவாங்க. நிறைய அந்த ட்ரில்லிங் மிஷின் அது மாதிரி யூஸ் பண்ணுவாங்களாம் வந்து சவுண்டு கம்மியாக கேட்குறத யூஸ் பண்ணுவாங்க. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஜாக்கெட்டும் வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ் கிலோ வரலும் தாங்கும் அந்த மாதிரி போட்டிருந்தது. இந்த தண்ணியெலாம் போகும்போது போட்டில் வந்து யூஸ் பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரியான லைஃப் ஜாக்கெட்டு. அப்படியே வந்து பார்த்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் ஒன்று இருந்தது, சோனியோட இது. எடுத்து பார்த்தா இதில் டிஸ்பிளே தனியாக, போர்டு தனியாக, தனித்தனியாக வருது எல்லாமே. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் சொன்னாங்க. இது வந்து ஆல்ரெடி சர்வீஸ் சென்டர் போயிட்டு ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் தூக்கி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது பேர் பார்ட்ஸை கூட யூஸ் பண்ண முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை மாதிரியான எக்கச்சக்கமான பொருட்கள் வந்து குமிச்சு வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதர் போர்டு ஒன்று இருந்தது. ஸோ இதில் ப்ராசஸரு, ரேமு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது, எல்லாமே கழட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் நல்லா துரு பிடிச்சி போய் தான் இருக்குது. ஸோ இது ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்டி பின் சார்ஜர் இருந்தது. ஸோ இது ஒரு நாலஞ்சு பின்னு இதிலே வந்துடும். வீட்டில் நாலஞ்சு ஃபோன் யூஸ் பண்ணுறாங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பின்னுலாம் இருந்தால் இந்த ஒரு சார்ஜர் இருந்தாவே போதும், அதில் சார்ஜ் போட்டுக்கலாம். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான பென் ஒன்று இருந்தது. ஸோ இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேம்பஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே வந்து லைட் இருக்கும். ஸோ அதுக்கான பட்டன் வந்து வெளியே இருக்கும். பட் இது வந்து ஃபுல்லாகவே மழையில் நனைஞ்சதுனால எரியலை. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன்லாம் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ரப்பர் ஒன்று இருக்கும். அதை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் டச்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மூடி எடுத்தால் போதும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா பென்னாக வந்து நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சைக்கிள்லாம் இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீர் சைக்கிள், நார்மல் சைக்கிள், அதுக்கப்புறம் சின்ன பசங்க குழந்தைங்க ஓட்டுற மாதிரியான சைக்கிள் கூட இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம இது வந்து ரேட்டு கேட்கல, ஏன்னா நம்ம வந்து வாங்க போகிறதில்ல, அதனால நம்ம வீடியோ மட்டும் ஷூட் பண்ணிட்டு வந்துட்டோம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து ஒரு பென்ட்ரைவ் மாதிரியான ஒரு எம்பி த்ரீ பிளேயர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி பார்த்தாரு, இது வந்து ஆன் ஆகலை, அதனால் நம்ம வாங்கலை. அடுத்தது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிவிஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து நிறைய டிவிஸ் இது வந்து கார்லேயே வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. சைடில் இருக்கு பாருங்க, அந்த forty five inch, fifty five inch அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அங்கேயே செக் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம செக் பண்ணியே வாங்கிட்டு வரலாம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ப்ரொஜெக்டர், அதுக்கப்புறம் வந்து பிரிண்டரு, அப்புறம் பழைய காலத்து தையல் மிஷினு. ஸோ இந்த சிபியூ பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாமே இருக்குது. நம்ம ப்ராசஸர், ரேம் மட்டும் போடுற மாதிரியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி செட்டப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இருந்தது. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மினி சிபியூ ஒன்று இருந்தது, டெல்லோடைய இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு யூஎஸ்பி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ போட்டு அந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமாக இருந்தது.
ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனாக அப்படின்னு தெரியல. ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும், ஒரு சிலது ஒர்க் ஆகுது. அதே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி கேமரா ஒன்று இருந்தது. ஸோ இந்த தையல் மிஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒன்று வாங்கியிருப்போம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாமல் வீட்டில் சும்மா தான் கிடக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிண்டரோடைய அந்த இங்கோடைய இது வந்து தனியாக கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த இதில் இருக்க கலர் கலர் இங்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரிண்ட் கொடுக்கும்போது பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் இமேஜாக வருது. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பீஸ் தான் இருந்தது. அந்த கவர் கூட ஓப்பன் பண்ணல, அந்த மாதிரியான பீஸ் தான் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி கேபிளில் இருக்கிற ஜாய்ஸ்டிக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிவி, அதுக்கப்புறம் லேப்டாப் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி விளையாடிக்கலாம். நம்ம வந்து நார்மலாக பிஎஸ் டூவில் கனெக்ட் பண்ணுற மாதிரியான கனெக்டர் வந்து இதில் இருக்காது. ஸோ இது வந்து டிவி, லேப்டாப் யூஸ் பண்ணுறதுக்காகவே தனியாக வச்சுருக்காங்க. இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்க்க நமக்கு கண்ணாடி மாதிரி இருக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா காரில் யூஸ் பண்ணுவாங்களா அந்த மிரர் இது. ஸோ ரொம்ப நாளாகவே இந்த டிவைஸை வாங்கி எனக்கு ரீஸ்டோரேஷன் பண்ணி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி ஆசை. ஏன்னா இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சதுக்காக தான். அடுத்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பவர் டூல்ஸ்லாம் இருந்தது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செக் பண்ணி கொடுத்துருவாங்க. Thousand rupees, two thousand rupees அந்த மாதிரி பொருளுக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்கும். ஸோ இதை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டிவைஸ் வந்து நம்மகிட்ட காமிச்சார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஃபேஸ் டிடெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கிம்பிள். ஸோ இந்த கிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பவர் ஆன் பண்ணிட்டா போதும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எரியுது பாருங்கள். இதில் இருக்க கேமரா வந்து என்ன ஆகும்னா நம்ம ஃபேஸ் வந்து டிடெக்ட் பண்ணும். ஸோ நம்ம வீடியோ எடுக்கும்போது நம்ம எங்கே மூவ் பண்ணாலுமே நம்ம ஃபேஸ் வந்து எந்த பக்கம் போகுதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிம்பிள் வந்து ரொட்டேட் பண்ணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தையில் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எக்கச்சக்கமான க்ரௌடு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிம்பிள் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. ஸோ சுற்றிக்கிட்டே இருந்தது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமெல்லாம் வச்சு ரெக்கார்ட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். பேசும்போது நம்ம கரெக்டாக வந்து ஃபேஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணும். அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் ஃபோன் ஒன்று இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் டோரு, அதுக்கப்புறம் டிஸ்பிளே எல்லாமே டேமேஜ் ஆகி தான் இருந்தது. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐபேட் மினி ஒன்று இருந்தது. இந்த ஐபேட் மினி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன் தான், எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது. ஸோ இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட சொன்னாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐக்ளவுட் லாக் இருக்குது. அதை ரிமூவ் பண்ணோம்னாவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தலைவலி பிடிச்ச வேலை தான். ஸோ அதனால் நம்ம அதை வாங்கலை, அதை அங்கேயே வச்சுட்டோம். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ் டூ ஜாஸ்டிக் வந்து எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. ஸோ இதில் ஒன்று மட்டும் நல்லா கலராக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவியோட வெர்ஷன் வந்து இது காப்பி போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஜாஸ்டிக் மட்டும்தான் இருந்தது, பிஎஸ் டூலாம் எதுவும் கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்சி கார். ஸோ இது உள்ள வந்து ஃபுல்லாக ரீசார்ஜபிள் பேட்டரியில் ரன் ஆகும். பார்க்க நல்லா இருக்குது. இந்த மாதிரியான கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கார் நம்ம ஆல்ரெடி வாங்கியிருந்தோம். ஸோ அந்த காரோடைய ரீஸ்டோரேஷன் வீடியோவும் நம்ம சேனலில் அடுத்தடுத்து வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட்டோட இருந்தது. பட் இதில் வந்து சார்ஜ் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம ஆன் பண்ணி பார்த்தோம், ஆன் ஆகலை. அப்படியே நம்ம நடந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு பொருள் வச்சுருந்தாங்க.
என்னடா அப்படின்னு பார்த்தா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரியான பொருள். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிஃப்ரெண்ட் கேட்டகரிலாம் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி யூஸ் பண்ணுறது வந்து அந்த பர்பஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலான்ற மாதிரி வச்சுருந்தாங்க. இதில் வந்து பார்க்க ஒரு வித்தியாசமான அந்த மசாஜ் மிஷின் ஒன்று வச்சுருந்தாங்க. இந்த மசாஜ் மிஷின் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி முதுகு, அதுக்கப்புறம் ஷோல்டர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணிக்கலாம். ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் பிடிக்கிற மாதிரியான வீடியோக்கள்லாம் நிறைய ட்ரெண்டிங்கில் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பொருட்கள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம வீடியோ எடுத்திருந்தோம். நம்ம வீடியோ எடுத்துகிற பார்த்துட்டு அந்த அண்ணனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்லாம் வச்சிருக்காராம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கடையும் தனியாக வச்சிருக்காராம். ஸோ இங்கே இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு Z மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்குமா. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் காம்போ ஆஃபர் அந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமாக வச்சிருக்காரு. நிறைய விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிட்டு இருந்தார். ஸோ இந்த மிஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் பிடிச்சதுக்கப்புறம் வெயிட் எப்படி அந்த மீனோடைய வெயிட் செக் பண்ணுறது அந்த மாதிரி இதுன்னு நிறையா சொல்லிட்டு இருந்தார். ஸோ உங்களுக்கு எதாவது வேணும்னா அவருடைய கார்டு ஆட் பண்ணியிருக்கோம், என்ன கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பொம்மை ஹெலிகாப்டரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டாய்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையா இருந்தது. இதில் வாங்குற நிறைய டாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒர்க் ஆகாமல் போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பண்ணும்போது ஃபெயிலியர் ஆகிற பொருட்கள்லாம் கூட இங்கே வர வாய்ப்பு இருக்குது. அடுத்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோனு, அதுக்கப்புறம் ஆப்பிளோடைய காப்பி ஹெட்ஃபோனு அந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே சைடில் இருக்க பாருங்க இந்த ப்ரொஜெக்டரு அந்த மாதிரிலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லாம் கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது. சரி, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டிவைஸ் ஒன்று கிடைச்சிது. நார்மல் டிவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிரர் காஸ்டிங்லாம் பண்ணிக்கலாம், அதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் கிளம்பும்போது ஒரு டிவைஸ் ஒன்று கொடுத்தாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் அலாரம் கிளாக் தான், பட் பார்க்க நல்லா பெருசாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சலோடைய எயிட் ஏ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதனுடைய ஒரிஜினல் ரேட் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தெட்டாயிரம் வரல வந்தது. ஸோ இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்து பார்த்துட்டு எவ்வளோ எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராட்சுமே இருக்காது, புதுசு மாதிரியா இருக்கும். ஏன்னா உண்மையிலே இது புதுசு தான். நம்ம நிறைய பேர் இந்த ஃபோனை பார்த்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது பல்லாவரம் சந்தையில் எடுத்த ஃபோன் அப்படின்னு சொல்லி நினச்சி கேட்டுட்டு இருந்தாங்க. கூட்டமும் கொஞ்சம் கூடிடுச்சு. பட் உண்மையில என்ன அப்படின்னா இது வந்து நம்ம நண்பர் போன வாரமே புக் பண்ணியிருந்தாரு, இந்த வாரம் தான் ஃபோன் வந்தது. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாங்கின ஃபோனை வந்து நம்மகிட்ட காமிச்சிட்டு இருந்தார். அப்போ நம்ம வந்து அந்த கேமரா அதெல்லாம் செக் பண்ணிட்டு இருந்தோம். பட் அதை வந்து என்ன நினச்சிட்டாங்க, பல்லாவரத்தில் வாங்க ஃபோனுன்னு நினச்சிட்டாங்க. காசு கொடுத்து அவர் கடையில் வாங்கியிருந்தது, அது வந்து நம்மகிட்ட காமிச்சிட்டு இருந்தாரு. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்து என்ன நினச்சிட்டாங்க, அது பல்லாவரம் சந்தையில் வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி வரும்போது ஒரு வித்தியாசமான டிவைஸ் ஒன்று இருந்தது. ஸோ இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஜெக்டர் தான். பட் இந்த ப்ரொஜெக்டரில் வந்து படம்லாம் வராது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டு தான் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஆன் பண்ணி விட்டோம்னா ஒரு ப்ரொஜெக்டர் மாதிரியான கீபோர்டு வரும். அந்த கீபோர்டில் நம்ம டச் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிவைஸ் இது கூட கனெக்ட் பண்ணியிருக்கோமோ அந்த டிவைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு டிவைஸ். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுமா தெரியல. நம்ம ஓப்பன் பண்ணும்போதே வந்து இதில் பேட்டரி தனியாக கழட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் பார்க்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஃபோன் மாதிரியே இருந்தது டிசைன். ஸோ அதனால தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம். இந்த வாரம் நம்ம பல்லாவரம் சந்தையிலேருந்து இருபது ரூபா கொடுத்து இந்த ஸ்பீக்கரு ப்ளஸ் இந்த விசிடி வாக்மேன் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா கொடுத்து வாங்கியிருந்தோம். இந்த வாக்மேன் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.